ராகு கேது புத்தாண்டில் பணத்தை கொட்டி கொடுக்கப்போகும் ராசிகள். ராகு கேதுவின் சுப பலன்களால் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இல் எந்தெந்த ராசிக்காரர்கள் செல்வச் செழிப்பை பெறப் போகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வோம். புத்தாண்டில் ராகு கேது இந்த மூன்று ராசிக்காரர்களை பணக்காரர்களாக்கும் திடீர் செல்வ வளம் நிதி முன்னேற்றம் உண்டாகும். ராகு கேது பெயர்ச்சி ஜோதிடத்தில் ராகு கேது மிக முக்கியமான கிரகமாக கருதப்படுகிறது. இவை நிழல் கிரகங்கள். ஆனால் ஒரு சுப சேர்க்கை இருக்கும் போது இந்த கிரகங்களும் சுப பலன்களை கொடுக்கின்றன. புத்தாண்டில் ராகு கேதுவுக்கு எந்தெந்த ராசிக்காரர்கள் பலன் தருவார்கள் என்று பார்க்கலாம்.
ஜோதிடத்தில் ராகு கேதுவின் நிலை மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இவை இரண்டும் பதினைந்து மாதங்களுக்குப் பிறகு தங்கள் ராசியை மாற்றும் நிழல் கிரகங்கள். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இல் ராகுவும் கேதுவும் ராசி மாற மாட்டார்கள். அடுத்த வருடம் மீனத்தில் ராகு, கன்னி ராசியில் கேது சஞ்சரிக்கிறார்கள்.
புத்தாண்டில் ராகு மற்றும் கேது இணைந்து பல சுப சேர்க்கைகளை உருவாக்குவார்கள். பிற கிரகங்களின் ராசி மாற்றங்களின் தாக்கத்தால் இது குறிப்பாக குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு நன்மை பயக்கும். ராகு கேதுவின் சுப பலன்களால் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இல் எந்தெந்த ராசிக்காரர்கள் செல்வச் செழிப்பை பெறப்போகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வோம்.
ரிஷபம் ராகு கிரகம் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இல் மீனத்தில் இருக்கும்போது ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். இந்த ராசிக்காரர்களின் வருமானம் அபரிமிதமாக உயரும். இந்த ராசிக்காரர்களுக்கு புதிய வருமானம் உருவாகும். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இல் நீங்கள் மிகவும் பணக்காரர் ஆவீர்கள். ராகுவும் கேதுவும் இணைந்து ரிஷபம் ராசிக்காரர்களின் வாழ்வில் மகிழ்ச்சியை தரும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் முதலீடுகள் மூலம் பல நன்மைகளை பெறுவார்கள். அடுத்த ஆண்டு பங்குச் சந்தையில் லாபம் பெறலாம். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இல் வியாபாரத்திலும் முன்னேற்றம் காண்பீர்கள். துலாம் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இல் துலாம் ராசிக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேதுவின் சேர்க்கை பெரும் நிதி பலன்களை தரும். இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டை ஒப்பிடும் போது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் இந்த ராசிக்காரர்களின் நிதி நிலை மிகவும் வலுவாக இருக்கும். எதிரிகளை வெற்றி பெறுங்கள். துலாம் ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இல் சில புதிய வேலைகளைத் தொடங்குவார்கள். அது உங்களுக்கு நன்றாக இருக்கும். ராகுவின் சஞ்சாரத்தால் இந்த ராசிக்காரர்கள் தங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வார்கள்.
கும்பம் இந்த ராசியை ஆளும் கிரகம் சனி. இது ராகுவின் நண்பராக கருதப்படுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இல் ராகுவின் சஞ்சாரம் உங்களுக்கு நன்றாக இருக்கும்.
இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இல் ராகு உங்கள் பண வீட்டில் இருப்பார். உங்களுக்கு திடீர் செல்வம் கிடைக்கும். உங்கள் பேச்சால் மக்களிடம் செல்வாக்கு செலுத்தி வெற்றி பெறுவீர்கள். கும்ப ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இல் ராகு கேதுவின் தாக்கம் இருக்கும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் எந்த ஒரு போட்டித் தேர்வுக்கும் தயாராகி வருபவர்கள் அடுத்த ஆண்டு நல்ல பலன்களை பெறுவார்கள். இந்த தொகையில் சிலருக்கு அரசு வேலையும் கிடைக்கும். அடுத்த ஆண்டு உங்கள் நிதி நிலை மேம்படும்.